வாழ்க வளமுடன். இன்றொரு பெரிய தத்துவ ஞானி பற்றி பேச போகிறோம். ஜார்ஜ் இவனோவிச் குர்ஜிஃப்னு ஒரு ஃபிலாசபர். அவர் வந்து அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே கிரீக், கிரீஸில் பிறந்தவங்க. பட் அவர் பிறந்தது வந்து ரஷ்யாவில். அப்புறம் அர்மீனியான்னு ஒரு ஊரில் பிறந்தார். அங்கே வந்து ரெட் ஆர்மின்னு சொல்லி ஒரு ரஷ்யன் ஆர்மி வந்து வந்தது பயந்துட்டு அவங்க வந்து அடைக்கலம் தேடுறாரு பிரிட்டிஷில், பிரிட்டனில். அவங்க சிட்டிசன்ஷிப் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அவர் பாரிஸ் போகிறாரு. அங்கே தான் கடைசி வரைக்கும் இருக்கிறார். Is a very great philosopher. அவரோட புக்ஸ்லாம் படித்து பாருங்கள். அவரோடது வந்து மோட்டிவேட்டர் மாதிரி. அவர் வந்து முதல்ல தன்னைத்தானே உணர்தல், செல்ஃப் அவேர்னஸ். நம்மளை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும், நம்மளே நம்மளை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட். நம்ம நம்மளை பற்றி தெரிஞ்சுட்டு அதில் எப்படி நம்ம நம்மளையே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, லைஃப்பில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு, அதெல்லாம் அவர் சொல்லி தருவார். அவரோட அப்பா வந்து ரொம்ப ஏழை. ஏன்னா அவர் வந்து ஒரு பாடகர், பொயட், அப்படியே பாடிட்டு ரோடு ரோடாக அப்படியே. அவர்கிட்ட பத்து பைசா கிடையாது. ஏன்னா வாண்டர்லஸ்ட்னான்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுற்றிட்டே இருப்பார், ஊர் சுற்றிட்டே இருப்பார். அவர் சாகும்போது, சாகறதுக்கு முன்னா டயத்தில் குர்ஜித் வந்து ஒன்பது வயசு. அப்போ அவர் மரணப்படுக்கையில் இருக்கும்போது குர்ஜிஃபை கூப்பிட்றாங்க. நான் அப்போது ஆனால் அவர் வந்து சொத்து சேர்த்து வைக்கலினாலும் நிறைய ஞானி அவர், அறிவு நிறைய நிறையா இருந்துச்சு. ஆனால் அந்த குழந்தைகிட்ட என்ன சொல்கிறது, ஒன்பது வயசு குழந்தைகிட்டன்ட்டு அப்போ சொல்கிறாரு, நான் வந்து உனக்கு ஒன்று சொல்கிறேன், எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, இந்த மாதிரி தான் வாழ்க்கையை நடத்துன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உன்னை யாரையாவது திட்டுனாங்கன்னு வச்சுக்கோ, திட்டுனாங்கன்னா க அவமானப்படுத்துனாங்கன்னா அதை பொறுமையாக கேட்கணும். பொறுமையாக கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு அதோட ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுட்டு அமைதியாக இருக்கணும். அவருங்கிட்ட அப்போல்லாம் சண்டையெல்லாம் போடக்கூடாது. பொறுமையாக இருந்துட்டு அவங்ககிட்ட சொல்லணும், thank you sir, thank you, நீங்கள் என்னை பற்றி இவ்வளோ அக்கறைப்பட்டு என்னை திட்டுறீங்க, அவமா அவமானப்படுத்துறீங்க அவமானப்படுத்துறீங்க இல்லை, என்ன என் மேலே இவ்வளோ அக்கறை வச்சதுக்கு தேங்க்யூன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து கேட் நீங்கள் சொன்ன என் மேலே வச்ச குற்றச்சாட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு நான் வந்து சொல்கிறேன், பதில் சொல்கிறேன். ஏன்னா எங்கள் அப்பா சாகும் போது அவருக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ குர்ஜித் கிட்ட அவர் ஒன்பது வயசுலேருந்தே சொல்கிறாரு அவங்க அப்பா என்னன்னு, நீ ஒன்பது வயசுலேருந்தே ஆரம்பிச்சிரு, ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிரு, ஏன்னா மறந்துடுவ, யாரு திட்டினாலும் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் அதுக்கு பதில் சொல்றது. நம்ம கூட அப்படி இருந்துட்டா எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் கம்மியாகும். அப்போது குருஜித் வந்து வயசாகி பெரிய ஆளாகிறார், நல்ல ஃபிலாசபர். அவருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருந்தாங்க. இப்போ எப்படி ஈஷா ஃபவுண்டேஷனு, ஜக்கி வாசுதேவ், அந்த மாதிரிலாம் அமிர்தானந்தமி, அந்த மாதிரி அவருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அப்போது அவர் சொன்னது, இந்த அப்பாவோட அந்த சிம்பிள் ஃபிலாசபி என்னோட வாழ்க்கையில ரொம்ப உதவியா இருந்துச்சு. யாரா யாராவது இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு கழிச்சு ஒருத்தர் திட்டினாருன்னா இருபத்தி நாலு மணி நேரம் அதையே நினச்சிட்டு இருப்பாங்களா? அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல எல்லா கோபமும் அந்த டென்ஷன், எரிச்சல் எல்லாம் குறைஞ்சிரும். அந்த அட்ரினல், எப்படி கோவம் வரும்போது அட்ரினல், யாராவது நம்ம திட்டும்போது கோவம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் குறைஞ்சு போயிடும். அப்போது ஆனால் அந்த இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு டைம் கிடைக்குது, டைம் கேப் கிடைக்குது. நம்ம தன்னைத்தானே அகத்தாய்வு பண்ணிக்கலாம். அகத்தாய்வு பண்ணி நம்ம அவங்க சொல்றதுல நியாயம் இருக்கா நியாயம் இல்லையான்னு நம்ம தன்னைத்தானே அறிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு வேளை அவங்க ரைட்டா இருந்தா thank you, நம்ம நம்மளை நாமே திருத்திக்கலாம். ஒரு வேளை அவங்க தப்பா இருக்குது, நம்ம தப்புன்னு நமக்கு தெரியுது, அவங்கள நம்ம இன்சல்ட் பண்ணது குறை சொன்னதெல்லாம் தப்பு, நமக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல அகத்தாய்வுனா தெரிஞ்சிடும். அப்போ தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணும், அது நம்மளை நம்ம மாற்ற வேண்டியது இல்லை, அது அவங்க ப்ராப்ளம், அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. நம்ம கரெக்டாக தானே இருக்கிறோம். If if we are not correct, if we are correct and if he feels that we are not correct, that is his problem, அவரோட பிரச்சனை, நம்ம அதை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை சொல் சொல்கிறாரு. அப்போது அந்த குருஜித்தோட இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதான் இருபத்தி நாலு மணி நேரம் தள்ளி போடலாம், எந்த காரு திட்டினாலும் சரி, எந்த சண்டையாக இருந்தாலும் சரி. ஒரு நானே பொதுவாக அப்படி தான், யாராவது சின்ன வாக்குவாதம் வந்தால் நான் பேசாமல் ரூம்குள்ளே போய் இருந்துக்குவேன், நல்லா படுத்து தூங்குவேன். காலையில் எழுந்திரிச்சா யோகா பண்ணிட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு எல்லாம் பண்ணால் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், நம்ம நாமே ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால் தயவு செய்து வார்த்தைகள் விடாதீங்க. யார் திட்டினாலுமே அவங்ககிட்ட thank you சொல்லுங்கள். அப்புறம் குருஜித்தோட சாக்ரட் டான்சஸ்ன்னு ஒன்று இருக்குது, அது நீங்கள் யூடியூப்ல போய் பாருங்கள். நானும் பார்த்தேன், நம்ம என்னமோ மாதிரி இருந்துச்சு. நம்ம யோகா பண்ணுறது எப்படி, நம்ம மனசும் உடலும் ஒருநிலைப்படுத்தி செய்கிறது தான் yoga. Binding the mind and body is yoga. Okay, அதே மாதிரி இவங்க வந்து டான்ஸ் என்னென்னமோ அப்படி இப்படி இப்படின்னு எல்லாம் என்னென்னமோ பண்ணுறாங்க. அது வந்து அவங்களும் சொல்கிறாங்க, மைண்டும் பாடியும் கனெக்ஷன் ஆகுது, ஒரு மெடிடேஷன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. நீங்கள் இருக்கலாம், ஏன்னா நாங்களாம் யோகா பண்ணுறதுனால எங்களுக்கு அது வந்து பெருசாக தோணல. பட் அது ஃபுல் அலர்ட்னஸில் அவங்க எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. அந்த எக்ஸசைஸில் அந்த டான்ஸ் ஆடுறாங்க. அந்த மியூசிக் ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு அது கேட்குறக்கு. நீங்கள் முடிஞ்சால் யூடியூப்பில் போய் பாருங்கள், குர்ஜித் சாக்ரட் டான்ஸ்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அந்த மியூசிக் எப்படி அந்த தாய்ச்சியெல்லாம் இருக்குல்ல, இப்படி போய் இப்படி பண்ணி பாருங்க, எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா தாய்ச்சி. நம்ம நினைக்கிறோம் அது என்னமோ இவங்க இப்படியே இப்படியே ஈஸியாக பண்ணுறாங்கன்னு. அது ஃபுல் ஃபோக்கஸ், மைண்டும் பாடி அப்படியே அந்த நம்மளோட லிக்மெண்ட்ஸ் மசில்ஸ் எல்லாத்துக்குமே நல்லா ஒரு ஃபோக்கஸ் பண்ணி மைண்ட் அண்ட் பாடிக்கு நல்லா ஈக்குலிபிரத்தில் இருந்தால் தான் அதெல்லாம் பண்ண முடியும். அதே மாதிரி இதுவும் ஏதோ சேக்ரட் டான்ஸுங்கிறாங்க, நீங்கள் பாருங்க வேணா. அந்த நம்ம சூஃபி டான்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இது ஒரு டான்ஸு. பட் எனக்கு அந்த டான்ஸ் அவ்வளோவா இம்ப்ரெஸ் ஆகலை. I like Sufi dance. அது அவங்க ஆட நம்மளால் ஆட முடியாது, பட் அது பார்க்குறக்கே எனக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது என்னமோ குழந்தைங்க எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் குர்ஜித் சாக்ரட் டான்ஸ் வந்து ரொம்ப புனிதமானதுன்னு நினைக்கிறாங்க. ஒரு மெடிடேஷனுக்கு அது முதல் ஸ்டெப்புன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி குர்ஜித் சொன்ன மாதிரி நம்மளும் இருபத்தி நாலு மணி நேரம் எந்த யார் நம்ம திட்டினாலும் சரி, விசை இன்சல்ட் பண்ணாலும் சரி, thank you என் மேலே இவ்வளோ அக்கறைப்பட்டதுக்கு சொல்லிட்டு நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வாங்க, சொன்ன அகத்தாய்வு பண்ணுங்க. இன்ட்ரெஸ்ட் நம்ம தப்பு பண்ணியிருந்தால் நம்மளை மாற்றிக்கலாம், நம்ம மேன் மேன்மைப்படலாம். நம்ம தப் நம்ம தப்பே பண்ணாமல் அவங்களுக்கு அது தப்புன்னு பட்டா அது அவங்க பிரச்சனை என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடை பெறுவது பாரதி ஃப்ரம் இந்தியா.